Tamil Kelvi சொந்தங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். மிகச் சிறப்பாக அமையட்டும் இந்த ஆண்டு. மிக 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 சிறப்பாக உங்கள் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்விலும் உங்களுடைய பொது வாழ்விலும் பல்வேறு ஏற்றங்களை காணத்தக்க வகையில் இந்த ஆண்டு மிகச் சிறப்பான ஒரு ஆண்டாக அமையட்டும். கடந்த கால கசப்புகள் மறையட்டும், உங்களுடைய வருங்காலம் வசந்தமாக அமையட்டும் என்று சொல்லி உளப்பூர்வமாக வாழ்த்தி இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். நியூ இயர் அதுவுமா நான் வேற ஏதாவது பேசலாம் தான் நினைச்சேன். பட் எங்க அந்த சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி, கிளைகள் சும்மாக இருந்தாலும் கிளைகள் சும்மா இருந்தாலும் காற்று விடுவதில்லை அப்படிங்கிற மாதிரி நாம சும்மா இருந்தாலும் சங்கிகள் விடுறதில்லை. வருடத்தின் முதல் நாளே கச்சேரியா ஆரம்பிக்கிறோம். எப்படி? ஆமா, வருடத்தின் முதல் நாளே கச்சேரியா ஆரம்பிக்கிறோம். கச்சேரி இன்னைக்கு களை கட்ட போது அடின்னா அடி, உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடியில அப்படி அடிக்க போறோம் சங்கிகளை. ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை ஏதோ கடன்கார மாநிலம், தமிழ்நாடு கடனை வாங்கி வச்சு உட்காந்துருக்கு, இந்த ஊதாரித்தனமா ஊர்ல சுத்திக்கிட்டு கடன் வாங்கி வச்சுட்டு இருப்பானுங்களா கொஞ்சம் பேரு, அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை தமிழ்நாட்டின் மீது ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறது சங்கி கூட்டம். அப்போ அவங்கள நம்ம வந்து என்ன செய்யணும், சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டே ஆகணும். புரியல என்னங்க சங்கி? இல்ல இல்ல புரியல. சங்கி கூட்டம் இல்ல, காங்கிரஸ்ல இருக்கிறதான் கேட்டாருங்கிறீங்களா? ஏங்க எந்த கட்சியில இருந்தாலும் இந்த மாதிரி கருத்து சொல்றவன் சங்கி பையன் தானே. காங்கிரஸ்ல இருக்கலாம், பட் that fellow also Sanghi, அப்படித்தானே? நீங்க சங்கிங்கிறது என்ன நினைச்சு கூடாதுன்னா ஏதோ ஒரு கட்சிக்கு மட்டும் சொந்தமானது நினைக்காங்க. அவங்க வெளியில இருக்கலாம், உள்ள இருக்கலாம், கட்சியில இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் உளவியலாக அவர்கள் என்னவாக இருக்கிறார்கள்? சங்கியாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்தாலும் அந்த ஒரு மனிதரை மட்டும் சொல்றேன், நான் எல்லாரையும் சொல்லல, அந்த that fellow சங்கி அப்படி வச்சுக்கிடுவோம். தமிழ்நாடு ஏதோ பெரிய கடங்கார மாநிலம் மாதிரி பேசினார்ல, இருக்கியா ராசா, டேட்டா எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கோம், இன்னைக்கு ஒரு வழி பண்ண போறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கு வீடியோக்குள்ள செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. தமிழ் கேள்விக்கு இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் அளித்து வரக்கூடிய ஆதரவுக்கு நன்றி சொல்லிட்டு தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டுட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இப்படி நான் எளிமையா சொல்றேன், என்னைய விட அம்பானிக்கு நிறைய கடன் இருக்கு. ஆமாவா இல்லையா? என்னைய விட அம்பானிக்கு நிறைய கடன் இருக்கு. அதனால நான் தான் சூப்பர், நான் தான் பெரிய பணக்காரன், அல்லது நான் தான் செல்வந்தன், நான் தான் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்தவன்னு சொன்னா நீங்க என்ன நினைப்பீங்க? சிரிப்பீங்களா இல்லையா? சிரிப்பீங்க. அந்த மாதிரிதான் இந்த பொருளாதார புலிகள், நம்ம கொட்டை எடுத்த புலி, புலினா அந்த சாம்பார்ல கரைக்கிற புலியை சொல்றேன், அந்த மாதிரி புலிகள் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப கடன்ல தமிழ்நாடு எவ்வளவு இருக்குன்னு சொன்ன இந்த பொருளாதார சூர புலிகள், ஏன் இவங்களை சங்கிகள்னு சொல்றேங்கிறதுக்கு உதாரணம் சொல்றேன். ஏன் இவர்கள் சங்கிகள் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய கடனை சொன்னிய தம்பி, தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு எவ்வளவு கொடுக்குது?
ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு எவ்வளவு கொடுக்குது, ஒன்றிய அரசுக்கு உத்தரப்பிரதேசம் எவ்வளவு கொடுக்குது, திருப்பி ஒன்றிய அரசு பாஜக அரசு உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுக்குது, இதையும் சொல்லணும்ல. நியாயமா அப்படித்தானங்க சொல்லணும். அதை இவர்கள் பேச மறுக்கின்ற காரணத்தினால் இவர்கள் காங்கிரஸில் இருந்தாலும் இவர்கள் சங்கிகள். 2023ஆம் ஆண்டு சரியா, ஜிஎஸ்டி நீங்க வந்து ஒரு இத்தனை மாசத்துக்கு ஒருக்க ஜிஎஸ்டி கணக்கு வெளியாகும். அரசு வந்து நிச்சயம் மாநிலங்களிடமிருந்து ஒன்றிய அரசுக்கு போகும். இப்ப உதாரணத்துக்கு April, May, June, July, August, September, October இந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க பீரியட். அந்த பீரியட்ல 2023ஆம் ஆண்டு ஜிஎஸ்டி வரி வசூல் மாநில அரசு ஒன்றிய அரசுக்கு கொடுக்கு. நல்லா கேட்டுக்குங்க, மாநில அரசு தமிழ்நாட்டிலிருந்து ஒன்றிய அரசுக்கு பாஜக அரசுக்கு வரி 2023ஆம் ஆண்டு ஜிஎஸ்டியில மட்டும் அந்த குறிப்பிட்ட பீரியட்ல மட்டும் 23,661 கோடி ரூபாய். எவ்வளவுங்க? 23,661 கோடி ரூபாய். 23,000 கோடின்னு ரஃபா வச்சுக்கோங்க. 23,000 கோடி, நியாயமா 24,000 கோடின்னு வைக்கணும். நீங்க 23,000 கோடின்னு வச்சுக்கோங்க, 23,000 கோடி அப்படி வச்சுக்கோங்க. சரி, இப்ப உத்தரப்பிரதேசம் எவ்வளவு கொடுத்துருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா 18,000 கோடி. எவ்வளவுங்க? 18,000, மிகச்சரியாக சொல்லணும்னா 18,880 கோடி. அப்ப நாம கொடுத்திருக்கிறது 23,661 கோடி, அவன் கொடுத்திருக்கிறது வெறும் 18,800 கோடி. நம்மளை விட அவன் குறையாத்தான் கொடுத்திருக்கான். யாருக்கு? ஒன்றிய அரசுக்கு. ஒன்றிய அரசு திருப்பி கொடுக்குது. 18,000 கோடி கொடுத்தவனுக்கு ஒன்றிய அரசு எவ்வளவு கொடுக்கு தெரியுமா? 13,000 கோடி கொடுக்குது. எவ்வளவு? 13,000 கோடி ரிட்டர்ன் அவனுக்கு. இந்தா வச்சுக்கோ, என்ஜாய் பண்ணு, புல்டோசர் வாங்கி இருக்கிற வீட்டெல்லாம் இடிச்சு தள்ளு, யாரு கேட்க போறான்? மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி விடு, ஸ்டேட் நாசமா போட்டு எவனுக்கு என்ன கவலை, நீ நல்லா சம்பாதிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி 18,000 கோடியை வாங்கிட்டு 13,000 கோடியை திருப்பி கொடுக்குறாங்க. நாம தமிழ்நாட்டிலிருந்து நாம 23,000 கோடி கொடுத்தோம். நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி கொடுத்துச்சு இந்த ஒன்றிய அரசு? வெறும் 2,976 கோடி. நீங்க மனசாட்சியோட பேசணும். இந்த சங்கி பயலுக இவர்களை எதை கலக்கிட்டு அடிச்சா நான் என்னன்னு கேட்கிறேன். ஏண்டா அப்ப நீங்க வந்து கணக்கு சொல்லும் போது எப்படா சொல்லணும்? எல்லாத்தையும் சேர்த்து சொல்லணுமா இல்லையா? சரி, 2023 2024 மொத்தமா தமிழ்நாட்டிற்கு 5,700 கோடியை வரி பகிர்வாக ஒன்றிய அரசு கொடுக்குது. எவ்வளவுங்க? வெறும் 5,700 கோடி. உத்தரப்பிரதேசத்துக்கு 25,069.88 கோடி. 25,000 கோடின்னு வச்சுக்கோங்க. நமக்கு கொடுத்தது 5,000 கோடி. உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கறது எவ்வளவு? 25,000 கோடி.
ஏண்டா எனக்கு வாயில ஏதாவது வருமா வராதா? சரி, 2025க்கு வா. 2025ல தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது 4144 கோடி. எவ்வளவு? 4144 கோடி. 4000 கோடி வச்சுக்கோங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு 18,227 கோடி. நமக்கு 4000 கோடி, அவனுக்கு 18,000 கோடி. கிட்டத்தட்ட 5 மடங்கு, 4 மடங்குக்கு மேல, 5 மடங்கு கொஞ்சம் கம்மி. அப்ப நம்மை விட ஒவ்வொரு முறையும் 4 மடங்கு 5 மடங்கு அதிகமாக உத்தரப்பிரதேசத்திற்கு ஒன்றிய அரசு நிதியை அள்ளி கொடுக்குது. நமக்கு கிள்ளி கூட கொடுக்க மாட்டேங்குது. நமக்கு மட்டும் இல்ல, நீங்க ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள் நீங்க கவனிச்சீங்கன்னா 5 தென்னிந்திய மாநிலங்கள், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்துக்கும் சேர்த்து இவங்க விடுவிச்சது எவ்வளவு தெரியுமா? 11,527 கோடி. வெறும் 11,527 கோடி. உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் இவங்க கொடுத்தது 13,000 கோடி. நீ சொல்லு, நீ பொருளாதார புலியாடா நீ? கொட்டை எடுத்த புலியா, கொட்டை எடுக்காத புலியா? அறவேக்காட்டு மண்டையனுங்க மாதிரி வந்து எதையா நீங்க பேசுவீங்க. நாங்கெல்லாம் வந்து உடனே இதை கேள்வி கேட்டா ஒருத்தருக்கு கோவம் வருது. 4000 ஓட்டுல ஜெயிச்சவருக்கு கோவம் வருது. ஐயோ எங்கள் உட்கட்சி விவகாரத்தில், ஐயா ராசா உங்க உட்கட்சி விவகாரங்கிறது என்ன தெரியுமா? யாருக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கிறது, யாரு மாவட்ட தலைவர் ஆக்குவது, யாரை மாநில தலைவர் ஆக்குவது என்று பேசுவது அந்தந்த கட்சியினுடைய உட்கட்சி விவகாரங்கள். தமிழ்நாட்டினுடைய நிதி ஆதாரம் குறித்து, தமிழ்நாட்டினுடைய கடன் குறித்து, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி குறித்து நீங்கள் பேசுகின்ற பொழுது ஒரு பக்க சார்போடு யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசை புகழ்ந்து தமிழ்நாட்டினுடைய அரசை, அதுவும் எப்படி இந்தியாவில் 11.19 விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியோடு முதல் மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை, ஒன்றிய அரசினுடைய அத்துணை வஞ்சனைகளுக்கு பிறகும் முதல் மாநிலமாக வந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டை நீ வந்து கொச்சைப்படுத்துவேன்னு சொன்னா நாங்க அப்படி உட்கார்ந்துருக்கணுமா? அதை பத்தி பேசினா உட்கட்சி பிரச்சனையா? அது உட்கட்சி விவகாரமா? போயிருங்கிற உத்தரப்பிரதேசத்துக்கு போயிரு, யோகி ஆதித்யநாத்தோட போய் சேர்ந்துரு. உன்னை யாருங்க இருக்கு சொல்றா? இப்ப போய் அங்க போய் சங்கி ஆயிருங்கிற, நீ தான் சங்கி ஆயிட்டி, அங்கே போயிடு, பாஜக போய் ஐக்கியமாயிரு. ஏன் ஸ்லீப்பர் செல் மாதிரி இருந்துகிட்டு ராகுல் காந்தியினுடைய முதுகில் குத்துகிறீர்கள்? சோறு தண்ணி இல்லாம ஒரு மனிதன் இந்த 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 நாட்டுக்காக அவங்க குடும்பம் செஞ்ச தியாகங்கள் எவ்வளவு? நேரு குடும்பம், நேரு எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார் இல்லையா? அம்மையார் இந்திரா காந்தி வங்கிகளை தேசியமயமாக்கிய வங்கிகளை எல்லாம் இன்றைக்கு மோடி அரசு தனியாருக்கு கொடுத்திருக்கிறது, அதை கண்டிச்சிருப்பியா நீ? அப்ப அன்னை இந்திரா காந்தியை பற்றி கவலைப்படல, ஐயா நேருவை பற்றி கவலைப்படல. அந்த நேருவை தொடர்ந்து கொச்சைப்படுத்திக் கொண்டே இருக்கிறார் மோடி. அதை கேட்கறதுக்கு துப்பு இல்ல.
ராகுல் காந்தியை கொச்சைப்படுத்துகிறது பாஜக. அதை என்னன்னு கேட்கறதுக்கு துப்பு இல்ல, திராணி இல்ல. திருவல்லிக்கேணியில இருந்து கிளம்பி வந்திருக்கிற தம்பி நீ வந்து பேசுனேன்னா நாங்கெல்லாம் கேட்டுட்டு இருப்போம் தம்பி. எப்படி எல்லாம் வேலைக்கு ஆகாது. பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு, சரியா? நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபாய் உத்தரப்பிரதேசம் கொடுத்தா டெல்லி அரசு, சர்க்கார், ஒன்றிய அரசு அவங்களுக்கு 2 ரூபாய் 20 காசு திருப்பி கொடுக்குது. எவ்வளவு? நம்ம 1 ரூபாய் கொடுத்தா அவன் திருப்பி 2 ரூபாய் 20 காசு உத்தரப்பிரதேசம் கொடுக்கான். நமக்கு எவ்வளவு தெரியுமா கொடுக்குறாங்க? பீகாருக்கு 7 ரூபா கொடுக்குறான். எப்படி? பீகாருக்கு 7 ரூபா, மத்திய பிரதேசத்துக்கு 1 ரூபாய் 70 காசு, நமக்கு வெறும் 29 பைசா. சரி, இவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு சரி இப்படி இப்படி இருக்குப்பா இருக்கட்டும். அப்பவாது நம்ம வந்து ஏதோ ஊதாரித்தனமா சொல்ல முடியும் கடன் வாங்கிட்டோம்னா அப்படியும் இல்லை. அப்படி பார்த்தா கூட மொத்த உள்நாட்டு உற்பத்தி GSDPல நாம வாங்குவதற்கு ஒன்றிய அரசு Reserve Bank of India allow பண்ணதை விட இவ்வளவு கடன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை விட நாம கம்மியா தான் வாங்கிட்டு இருக்கோம். Uttar Pradesh Reserve Bank of India allow பண்ணதை விட அதிகமா கடன்ல இருக்கான். அதையும் சேர்த்து பேசு முண்டமே, அறிவு கட்ட முண்டமே, வெட்டி முண்டமே, தண்டமே. ஏன்னா நான் என்ன கேட்கிறேன், 100 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கிறவனுக்கு 15 கோடி கடன் இருக்கு. 1 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கவனுக்கு 10 கோடி கடன் இருக்கு. எவனாவது வந்து பாரு அவனுக்கு 10 கோடி தான் கடன் இருக்கு, உனக்கு 15 கோடி கடன் இருக்குன்னா ஏன்டா அவன்கிட்ட சொத்து 1 கோடி தாண்டா இருக்கு, எங்க கிட்ட சொத்து எவ்வளவுடா இருக்கு, 100 கோடி ரூபாய்க்கு இருக்குன்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி என்ன, GSDP என்ன, அதை புரியாம பேசினா பெர் கேபிட்டா என்ன? எழுத்து உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு ராகுல் காந்தி உண்மையிலே பாவம். உங்களை மாதிரி ஆட்களை கூட வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல கல்வி நிதி, தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை உத்தரப்பிரதேசத்துக்கு மாத்தி விட்டாங்க. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கப்பட்ட 2152 கோடி நிதியை பிற மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளித்தது ஒன்றிய அரசு. செய்தி. ஏன் பிற மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தாங்க? உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்திருக்கான். ஏன் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறான்? தமிழ்நாட்டுல தேசிய கல்விக் கொள்கை, national education policy, new education policy சொல்றாங்க இல்லையா, அந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை என்று அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கல்விக் கொள்கையை நீ ஏத்துக்கிட்டேன்னா உனக்கு நிதி தரேங்கிறான். அதை ஏத்துக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, ஏத்துக்கிறதுல ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏத்துக்கிட்டா நீ அமெரிக்கால படிச்சுட்டு வந்துட்ட, எங்கிட்டு பிள்ளைங்க திருப்பி போய் என்ன செய்யணும்? ஆமா, பாரம்பரிய தொழில், குடும்ப தொழிலை செய்யணுங்கிறான். இத்தனை ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு ஒரு தலைமுறை எழுந்து வந்திருக்கு. திருப்பி குலத்தொழிலுக்கு தள்ளக்கூடிய ஒன்றை இந்த அரசு ஏற்க மறுக்கிறது. அதை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லை. சரி போட்டோம். இப்ப இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு வரேன். 2023-24 ரைட்டா? மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அடிப்படையில நாம தமிழ்நாட்டுக்கு இருந்த கடன் 26.6 விழுக்காடு. சரியா? 26.6 விழுக்காடு. உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு தெரியுமா? 31.7 விழுக்காடு. யாருக்கு அதிகம்னு பாருங்க. நம்மளை விட ஜிடிபியும் கம்மி, நம்மளோட ஜிஎஸ்டிபியும் கம்மி, நம்மளை விட கடனும் ஜாஸ்தி. 2024-25ல 26.4 விழுக்காடு நாம.
அவன் 30.8 விழுக்காடு. இப்ப லாஸ்ட் இயர் மட்டும் எடுத்தீங்கன்னா 26 விழுக்காடு நம்ம வச்சிருக்கோம். அவன் 29.4 விழுக்காடு. சரி, இது நீங்க வந்து கடனை வச்சு பேசுறீங்க. மொத்த வருவாயில எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசுக்கு கிடைக்கக்கூடிய வருவாயில 100 ரூபா வருதுன்னா அதுல 75 ரூபா முழுக்க மாநில அரசினுடைய முகமைகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாய், மாநில அரசுக்கான வருவாய். 25 ரூபா தான் ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்கு. எவ்வளவு? 100 ரூபாயில 75 ரூபா ஸ்டேட் கவர்மெண்டோடது, 25 ரூபா தான் யூனியன் கவர்மெண்ட் கொடுக்குது, பாஜக அரசு மோடி அரசு கொடுக்குது. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு 100 ரூபாய் வருமானம் கிடைக்குன்னா அதுல 50 ரூபாய் யார் கொடுக்கா? ஒன்றிய அரசு கொடுக்குது. இதை வச்சுக்கிட்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தி நம்மளை விட 3 மடங்கு மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். நம்மை விட நமக்கு 40 தொகுதி, அவனுக்கு 80. நம்மளோட நிலப்பரப்புல பெருசு, மக்கள் தொகை அதிகம். அப்ப எவ்வளவு சம்பாதிக்கணும்? நம்மளோட அதிகமா சம்பாதிக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா? 5 பிள்ளைங்க இருக்கு வீட்டுல, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 5 பிள்ளைங்க இருக்காங்க, 5 பிள்ளைங்களும் படிச்சு முடிச்சுட்டாங்க, 5 பிள்ளைங்களும் வேலைக்கு போகுதுன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஆளுக்கு 20,000 ரூபாய் சம்பளம் வச்சாலும் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படி வச்சுக்கோங்க. 5 பிள்ளைங்க இருக்க வீட்டுல 1 லட்ச ரூபாய் சம்பாத்தியம். அப்போ 50 பிள்ளைங்க இருக்க வீட்டுல எவ்வளவு இருக்கணும்? அட்லீஸ்ட் 20 பிள்ளைங்க வீட்டுல இருக்கிறது வீட்டுல எவ்வளவு இருக்கணும்? 20 பேர் இருந்துட்டு வெறும் 2000 ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்கான். அதனாலதான் ட்ரெயினுக்கு கூட டிக்கெட் எடுக்காம இங்க வந்து பிடிச்சா ஜெய் ஹோங்கிறான். நீங்க தமிழ்நாடு கடந்த ஆண்டு 35.7 லட்சம் கோடி நம்முடைய மொத்த உள்நாட்டு மதிப்பினுடைய உற்பத்தியினுடைய வேல்யூ. உத்தரப்பிரதேசம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 30.8 லட்சம் கோடி. நமக்கு 40 எம்பி சீட், அவனுக்கு 80. நம்மளோட 2 மடங்கு அதிகம். மக்கள் தொகை நிலப்பரப்புலாம் நம்மளோட பெருசு. அப்ப அவன் எவ்வளவு இருக்கணும்? நீங்க வந்து இதெல்லாம் ஒரு கணக்குன்னு சொல்லிக்கிட்டு என்னன்னா, நான் சொல்ற தப்பா எடுத்துக்காதீங்க. ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவினுடைய மோடியை வீழ்த்தி இந்த நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரே நம்பிக்கை நட்சத்திரமாக ராகுல் காந்தி திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் வேட்பாளராக முதலில் அறிவித்தது திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தலைவர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களும். நீங்க பிரதமர் வேட்பாளர் யாரு? ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக முதலில் அறிவிப்பது யாரு? நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி 2 பேரும் இந்த ரயில் பயணிக்கிறதுக்கு எப்படி இந்த தண்டவாளங்கள் முக்கியமோ அந்த மாதிரி இணைந்து பயணித்து பாஜக RSS எதிர்த்து ஓட ஓட விரட்டிக்கிட்டு இருக்காங்க. மாநிலத்தில் ஸ்டாலின் அவர்களும், நாடாளுமன்றத்தில் தேசிய அரசியலில் ராகுலும். ஆனா அந்த கோடரி காம்பு மாதிரி காங்கிரஸ் கட்சிக்குள்ளே உட்கார்ந்துகிட்டு உள்ளிருந்தே அரித்து கொள்ளக்கூடிய கிருமிகளை போல ஒரு கூட்டம், தற்கூரி கூட்டம் இன்னைக்கு ஆங்கில ஹிந்துல வந்திருக்கு. அந்த கட்டுரை சல்மான் ஜோஷி, பழைய அமைச்சர் சைபுதீன் ஜோஷியினுடைய மகன், அவரு காங்கிரஸ் கட்சி. அவரும் யாருக்கு ரொம்ப நெருக்கம்? அவர் வந்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்களுக்கு மிகவும் அறிமுகமான ஒருத்தர். Curious case of Tamil Nadu where big debit numbers tell the wrong story. டேய், தப்பா கதை சொல்லி இருக்கடா அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்கிறார் தெளிவா என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு மிக தெளிவாக ஒரு கட்டுரையை யார் எழுதியிருக்கிறா? சல்மான் ஜோஷ். அவரும் காங்கிரஸ்காரர் தான். ப. சிதம்பரம் பொருளாதார அறிஞர், மேனாள் நிதி அமைச்சர், அவர் சொல்றாரு. அந்த லூசு சொல்றதெல்லாம் பத்தி ஏன்டா கேட்காங்க, அது சொல்றதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது, அவர் சொல்ற கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லைன்ட்டார். இங்க இருந்தாவது கிளம்பி வந்துட வேண்டியது பெட்டி கட்டிட்டு. எனக்கு இது வரைக்கும் வேற ஒண்ணு வருது, வேண்டாம், சரியா, வேணாம் உணுங்க, அது வரைக்கும் நான் சொல்லிட்டு. ஆமா, தியாது புளியோதரை தின்னோமா, போனோமா வந்தோமான்னு இருக்கணும். சும்மா வந்துகிட்டு தமிழ்நாட்டை வந்து சங்கிகளுக்கு தமிழ்நாட்டில் ரெட் கார்பெட் போட்டு கொடுப்பதற்கு முயற்சிப்பீர்கள் என்று சொன்னால் ஒன்னா விட முடியாது, சண்டை செய்வோம், தயாராக இருங்கள் என்று சொல்லி திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைத்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய சங்கி கூட்டத்திற்கு உங்கள் கனவு ஒருபோதும் பலிக்காது. மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களும், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும், நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மிக தெளிவாகவே RSS எதிர்ப்பில் அவர்கள் இணக்கமாக இருக்கிறார்கள், புரிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணியை குழப்பி குட்டையை குழப்பலான்னு வெளியிலேருந்து சங்கிகளால் அனுப்பப்பட்டிருக்கக்கூடியவர்களை பற்றி அவர்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார். பொருளாதாரம் குறித்து இவர் சொன்ன கருத்தில் தனக்கு ஒரு துளியும் உடன்பாடு இல்லை என்று மூத்த அரசியல்வாதி ஐயா ப. சிதம்பரம் மறுத்துவிட்டார். சல்மான் ஜோஸ் இன்றைக்கு கட்டுரை மூலம் காரி துப்பி இருக்கிறாரு. அப்ப காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இன்றைக்கு திருமிகு ஜோதிமணி அவர்களாக இருக்கட்டும், சசிகாந்த் செந்தில், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே இதற்கு எதிர்வினை ஆற்றிவிட்டார். அப்போ உடனே இவங்கெல்லாம் அப்ப திமுக அப்படியே ஆதரிக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. இவர்கள் திமுகவின் மீதும் கடுமையான விமர்சனங்களை வைத்தவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர்கள் திமுக விமர்சிக்க வேண்டிய இடத்தில் விமர்சிப்பார்கள், அது வேறு. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் நலன் என்று வருகின்ற பொழுது தமிழ்நாட்டை காவு கொடுத்து விட்டு யோகி ஆதித்யநாத்தை பாராட்டக்கூடிய சங்கிகளுக்கு காங்கிரஸ் கட்சியில் இவர்கள் இடம் கொடுத்து அழகு பார்க்க மாட்டார்கள். அதை கடந்த சில நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஓங்கி உரைத்திருக்கின்றன என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லி மிகச் சிறப்பானதொரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையட்டும்.
நிறைவா ஒண்ணு சொல்லிக்கிறேன். இன்னும் 100 நாள் தான் இருக்கு, தேர்தல் நெருங்கி விட்டது. பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு வழிகளில் மறுவைத்துக் கொண்டு மாறுவேடத்தில், நான் இதை சொல்லிக்கிட்டே இருந்தேன், அதை விஜய் உடனே ஒரு ஸ்டேஜ்ல மீட்டிங்ல சொல்லிட்டாரு, மறுவைத்துக் கொண்டு மாறுவிடத்தில் வருவதாக என்னை சொல்லுகிறார்கள் அப்படிங்கிறாரு. சரி பரவாயில்ல, என்ன சொல்லுன்னு தெரியல, ரைட் ஓகே. அப்படி மறுவைத்துக் கொண்டு மாறுவேடத்தில் வலதுசாரி தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு சிலர், திரை கவர்ச்சியில் சிலர், மதவாதத்தின் அடிப்படையில் சிலர் என்று பல்வேறு வடிவங்களில் எப்படியாவது இந்த மண்ணில் பாஜகவை நுழைத்து விட வேண்டும் என்று துடிக்கிறது ஒரு கூட்டம். நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும், ஒன்றுபட்டு இருக்க வேண்டும், ஓரணியில் நிற்க வேண்டும், சண்டை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். நடைபெற இருப்பது தேர்தல் அல்ல, மாபெரும் போர். அந்த போரில் எந்த கட்சி வெல்லப்போகிறது என்பதை தாண்டி எந்த சித்தாந்தம் வெற்றி பெற வேண்டும் என்பது முக்கியம். இந்த பெரியாரை ஏற்றுக்கொண்ட மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய, சமூக நீதியை சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு வித்திட்ட திராவிட இயக்க சித்தாந்தம் வெற்றி பெற வேண்டும், பெரியாரின் கொள்கையில் வெற்றி பெற வேண்டும். அதை ஓங்கி உறக்க சொல்லுவோம். இந்த தேர்தல் முடிவுகள் அதை அனைவருக்கும் உணர்த்தட்டும். 2026 திராவிடம் 2.0 மீண்டும் மலரட்டும் என்று சொல்லி உங்களுக்கு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.